சமீபத்தில் beela venkatesan IAS மரணம் தமிழக அளவில் பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் அவரது உடல் அடக்கம் செய்யப்படும் வரை அவரது கணவர் ராஜேஷ் தாஸ் அவரது உடலை பார்க்க கூட வரவில்லை. தான் மரணமடைந்தாலும் தனது முகத்தை கூட பார்க்க கணவரை அனுமதிக்க கூடாது என மரணப்படுக்கையில் தனது தாயிடம் beela IAS சொன்னதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் முன்னாள் MLA ஒருவர் மூலம் ராஜேஷ் தாஸுக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டதால் தான் இறுதிச் சடங்கில் கூட அவர் கலந்து கொள்ளவில்லை என்கின்றனர். கொரோனா பேரிடர் காலத்தில் தமிழக மக்களின் மனதில் நம்பிக்கையையும் தைரியத்தையும் ஊட்டிய சுகாதாரத்துறை செயலாளர் beela venkatesan கடந்த புதன்கிழமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி காலமானார். கடந்த சில மாதங்களாக தீவிர சிகிச்சை பெற்று வந்த அவர் தீராத தலைவலி மற்றும் மூளையில் ஏற்பட்ட புற்றுநோய் கட்டியால் அவதிப்பட்டு புதன்கிழமை மாலை உயிரிழந்தார். அவரது மறைவு தமிழக நிர்வாக அமைப்பிற்கும் மக்களுக்கும் பெரும் இழப்பு என பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் வாழையடி கிராமத்தை சேர்ந்தவரான beela venkatesan பிறந்ததும் வளர்ந்ததும் கல்வி கற்றது என அனைத்தும் சென்னையில்தான். சாத்தான்குளம் தொகுதி முன்னாள் MLA ராணி வெங்கடேசன் மற்றும் முன்னாள் DGP SN Venkatesan ஆகியோரின் மகளாக அரசியல் மற்றும் நிர்வாக பின்புலம் கொண்ட குடும்பத்தில் பிறந்தார். கல்வியிலும் திறமையிலும் சிறந்து விளங்கிய அவர் சென்னை மருத்துவக் கல்லூரியில் MBBS பட்டம் பெற்று மருத்துவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். ஆனால் மக்களுக்கு மேலும் சேவை செய்ய வேண்டும் என்ற ஒரு கனவுடன் இந்திய குடிமை பணியில் சேர முயன்றார். அந்த முயற்சியில் வெற்றி பெற்று 1997ஆம் ஆண்டு அன்று IAS தேர்வில் தேர்ச்சி பெற்றார். பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் தனது பணியை தொடங்கிய beela மத்திய ஜவுளித்துறை மற்றும் ஹோமியோபதி துறைகளில் முக்கிய பொறுப்புகளை வகித்தார். பின்னர் தமிழக கேடரை பெற்று மாநிலத்துக்கு வந்த அவர் செங்கல்பட்டு துணை ஆட்சியர், மீன்வளத்துறை இயக்குநர் உள்ளிட்ட பதவிகளில் சிறப்பாக பணியாற்றினார். 2019ஆம் ஆண்டு தமிழக சுகாதாரத்துறை செயலாளராக பொறுப்பேற்ற beela venkatesan corona பேரிடர் காலத்தில் மக்களுக்கு நேரடியாக தகவல் வழங்கி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை திறம்பட மேற்கொண்டார். மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து மருத்துவ உள்கட்டமைப்பை வலுப்படுத்தியதோடு நோய் தொற்று கட்டுப்பாட்டில் பெரும் பங்கை வகித்தார். மக்கள் நம்பிக்கையோடு எதிர்நோக்கிய முகமாக அவர் விளங்கினார். beela IAS முன்னதாக IPS அதிகாரி ராஜேஷ் தாஸை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் குடும்ப பிரச்சனைகள் காரணமாக விவாகரத்து பெற்ற அவர் beela rajesh என்பதிலிருந்து beela venkatesan என்று தனது பெயரை மாற்றிக்கொண்டார். அவருக்கு 2 மகள்கள் உள்ளனர். ஒருவர் திருமணமானவர், மற்றொருவர் வெளிநாட்டில் கல்வி கற்கிறார். கடந்த சில மாதங்களாக மூளையில் கண்டறியப்பட்ட புற்றுநோய் கட்டியால் அவதியுற்ற beela தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்றார். பல மாதங்கள் அவர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அந்த சிகிச்சைகள் எதுவுமே பலனளிக்காத நிலையில் புதன்கிழமை மாலை அவர் உயிரிழந்தார்.
அவரது மறைவு நிர்வாகத்துறையினரிடமும் பொதுமக்களிடமும் துயரத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பீலா வெங்கடேசனின் உடல் மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு எடுத்து வரப்பட்டு சுமார் 12 மணி நேரங்கள் பொதுமக்கள் மற்றும் உறவினர்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட பலரும் அவரது உடலுக்கு நேரில் வந்து அஞ்சலி செலுத்தி அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். ஆனால் கடைசி வரை பீலா வெங்கடேசனின் கணவரான ராஜேஷ் தாஸ் மட்டும் வரவே இல்லை. இந்த நிலையில்தான் அவர் வராததற்கு என்ன காரணம் என்ற தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது. பாலியல் புகாரில் சிக்கியதிலிருந்து ராஜேஷ் தாஸ் மீது கடும் கோபத்திலும் மன வருத்தத்திலும் இருந்திருக்கிறார் beela. தொடர்ந்து தனது பெயரை beela rajesh என்பதிலிருந்து beela venkatesan எனவும் மாற்றிக்கொண்டார். இதற்கிடையே விவாகரத்துக்கு விண்ணப்பித்திருந்த நிலையில் தனது மரணத்தை முன்கூட்டியே கணித்திருக்கிறார் beela. தொடர்ந்து மரணப்படுக்கையில் இருந்தபோது கூட தனது அம்மா மற்றும் மகள்களிடம் ஒருவேளை நான் இறந்துவிட்டாலும் கூட தனது முகத்தை பார்க்க ராஜேஷ் தாஸ் வரக்கூடாது என்றும் அப்படி வந்தாலும் அவரை அனுமதிக்க கூடாது என்று திட்டவட்டமாக சொல்லியதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து beela மரணமடைந்த நிலையில் சென்னையைச் சேர்ந்த முன்னாள் எம்எல்ஏ ஒருவரின் பாதுகாப்போடுதான் பீலா வெங்கடேசனின் இறுதிச் சடங்குகள் நடந்திருக்கிறது. அந்த முன்னாள் எம்எல்ஏ மூலம் ராஜேஷ் தாஸுக்கு தகவல் அனுப்பப்பட்டு இறுதிச் சடங்கில் எந்தவித பிரச்சனைகளையும் செய்யக்கூடாது, நீங்கள் வரவே கூடாது என அறிவுறுத்தப்பட்டதாம். இதையடுத்து அந்த இறுதிச் சடங்கு நிகழ்வுகளுக்கு ராஜேஷ் தாஸ் வரவில்லை என்கின்றனர் பீலா வெங்கடேசனின் குடும்ப நண்பர்கள்.
Subscribe to Oneindia and never miss an update.